வந்து சர்க்கஸ் போய் பார்த்துருக்குறேன். அப்போ பெரிய காட்சி, அதிசய காட்சிகள்லாம் நடக்கும். ஒரு பெரிய தட்டில் தப்பு பெரிய தட்டு மாதிரி இருக்கும், அதில் தண்ணி வச்சுருப்பான். அந்த தண்ணியை வந்து புலியும் ஆடும் ஒன்றாந்துருந்து குடிக்கும் அந்த தண்ணியை. இது வந்து வெறும் தண்ணி. அந்த புலிக்கு என்ன, முதல்ல இந்த ஆடை முழுங்கிட்டு தான் தண்ணி குடிக்கணும். ஆடை முழுங்காமல் வெறும் தண்ணி தான். ஏன்னா ஆடு மேலே வாய் வைக்க முடியாது. பக்கத்தில் ரிங் மாஸ்டர் நிற்கிறான், கையில் சவுக் கம்பி இருக்குது, அதில் கரண்ட் ஷாக் இருக்குது. இப்போ ஒரு ஆடானது புலியை கண்டு பயப்படாமல் தைரியமாக அவர் எந்த தண்ணியை குடிக்கிறாரோ அதே தண்ணியில் நாவை வச்சு குடிக்குதுன்னு அவ்வளோ தைரியம் எப்படி வந்தது? பக்கத்தில் இருக்கிறான் மாஸ்டருங்கிற தைரியம். நீ ஏன்டா பயப்படுற, உன் கூடவே அல்லா இருக்கிறான்டா. ம் அதான் சொன்னான்ல அவலியாக்கு. அவலியா யாரு? லா ஹவுஃபுன் அலைஹும் வலாஹும் யஹ்சனூன். அவர்களுக்கு பயமும் இல்லை, அவர்களுக்கு கவலையும் இல்லை.